உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே நம்புகிற கேரக்டராக நீங்கள். ஸோ உங்களுக்காக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு நகரத்தில் ஒரு வயசான லேடி வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஸோ அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் என்னென்னா ஒரு நாள் ஒரு மலைப்பாம்பு சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த இடைஞ்சல்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை காப்பாற்றி அதை அவங்க வந்து தொடர்ச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு தேவையான பொருள், உணவுப் பொருள் எல்லாமே கொடுத்து அந்த மலைப்பாம்பை அவங்க வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க வளர்க்க ஆரம்பிக்கும் போது அது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலைப்பாம்பு பெருசு பெருசாக வளர்ந்துட்டே வருது. ஆக்சுவலாக ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலைப்பாம்பு அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்துட்டே இருக்குது. இவங்களுக்கு என்னாச்சுன்னா டவுட் வந்துருச்சு. சரி, வனத்துறையில் இன்ஃபார்ம் பண்ணி நம்ம இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுக்கலாம் இதை வளர்க்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. அப்போ அந்த வனத்துறையில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பு உங்களை சாப்பிட்றதுக்கு எப்போ ரெடி ஆகலாம் அப்படிங்கிறத தான் அது யோசிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ நீ அது உங்களை விட பெருசாக வளர்ந்த பிறகு அது உங்களை சாப்பிட்ருவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். இதே மாதிரி தான் நீங்கள் ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறது தப்பு இல்லை, அந்த உதவிக்கு அவங்க ஒர்த்தா அப்படின்னு பார்த்து செய்யுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த விதமான யோசனையும் இல்லாமல் தவறான பீப்புளுக்கு நீங்கள் உங்களோட ஹெல்ப்பை கொடுத்துட்டு ஏன் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த இடத்துல முட்டாளாக தான் இருப்பீங்களே தவிர, ஸோ பார்த்து கவனமாக உதவி பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கும் அந்த மலைப்பாம்பு வளர்த்தாங்களே அதே நிலமை தான் உங்களுக்கும் வரும்.